இன்றைய முதல்வர் Stalin சொன்னாங்க, கருப்பு சட்டை போட்டு வீட்டாண்ட போர்டு வச்சாரு, tasmac கடையை மூடிடுவோன்னு சொல்லி 3 ஆண்டு காலம் ஆச்சு. tasmac கடை மூடினாரா? இன்றைய முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மூடினாரா? சத்தியம் பண்ணி சொல்றேன் சார், இந்த 2 திராவிட கட்சி tasmac கடையை மூடவே மாட்டாங்க சார். கொள்ள லாபம். 10 ரூபாய் சங்கம் இருக்கு சார் டீ கடைக்கு, 150 ரூபாய் குத்து குடிக்கிற எங்களுக்கு சங்கம் வேணாவா? எப்ப பார்த்தாலும் இவங்களே வித்துக்குன்னு இவங்களே வந்து ஊத சொல்றாங்க. எங்களுக்கு வந்து ஊதெல்லாம் கூடாது, நம்பர் பிளேட் தனியாக கொடுங்க, எங்களுக்கு தனியாக ரூட்டு கொடுங்க. இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஆண்டுக்கு 36,000 கோடி செக்கா தரல, தினந்தோறும் கேஷா தரோம். அதனாலதான் எங்களுக்கு தனி நம்பர் பிளேட் கேட்கறோம். tasmac கடையில பச்சை போர்டு வச்சிருக்காங்க, எங்களுக்கு பச்சை கலர்ல கூட நம்பர் பிளேட் கேட்டிருக்கேன். பாதுகாப்பா இருக்குன்னா சார், ஏன் அதில் என்ன தப்பு சார்? தன்னுடைய கல்லீரல் கணையீரல் பாதிக்கப்பட்டு உயிரை பாதிக்கப்பட்டு அவங்களுக்காக நான் போராடுறேன் பார். அது எங்க இனம், குடிக்கிற இனம், அந்த இனத்துக்காக போராடுறேன் சார். நாங்கள் குடியிலிருந்து மீட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறோம். ஆனால் குடி மீட்பு மையம் இல்லையே சார். பெருந்தலைவர் காமராஜர் வந்து கல்வி தந்தாரு. இன்னைக்கு வந்து 2 திராவிட கட்சி வந்து சாராயத்தை கொடுத்தாங்க சார். முதலமைச்சர் தான் அந்த tasmac ஓனர். இந்த tasmac எம்டி யாரு? தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தான் எம்டி. எங்களுக்கு இவங்க deposit தரல, நாங்க அவங்க deposit இந்த தேர்தலை காலி பண்றோம். நம்பிக்கை 100%. பக்தி பிரியர்கள் பாரதிய ஜனதா, பகுத்தறிவு பிரியர்கள் திராவிட கழகம். நாங்க பாட்டல் பார் பிரியர்கள். இனியே நாங்க கோட்டுக்கும் பிரியாணிக்கு போக மாட்டோம். எங்களுக்கே சங்கம் இருக்கு. ஒரு கட்சிக்கு 30 பேர் சேர்ந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணமா, இன்னொரு கட்சிக்கு 6 கட்சி கூட்டணி. இப்படி கூட்டணிக்கு அரை சீட்டு ஒரு சீட்டுக்கு பிச்சை போறத கூட நான் தன்மானத்தை தனியா நிற்கிறேன் சார். அவர் சினிமா கொண்டா பிஏ கூட இருக்கலாம். அவர் அரசியலுக்கு எல்கேஜி பிகேஜி தான். அவருக்கு எப்படி அரசியல் தெரியும்? என்ன தெரியும்? அவங்க தாத்தா ஓட்டு போட்டா, அவங்க தாத்தா ஓட்டு போட்டா, உங்க அப்பனுக்கு ஓட்டு போட்டா, உங்க தாத்தா ஓட்டு போட்டா கடை மூட்டுருப்பீங்களா? உங்க அப்பனுக்கு ஓட்டு போட்டா மூட சொல்ல, அப்பா பக்கத்துல இருக்கிறாரு கூட ஒரே போன சப்பா மூட்டுப்பா. இவருடைய சங்கத்துடைய முக்கியமான வாக்குறுதி வந்து கடல் நீரில் வந்து மது தயாரிக்கணும். ஏன் சொல்கிறோன்னா, அப்படியே இப்போ இன்றைக்கி வந்து கர்நாடகத்தில் வந்து தண்ணி பந்தயம் வந்துச்சு. இந்த சரக்கு வந்து தயாரிக்கிறவங்க வந்து நம்ம தண்ணி எடுத்து தான் தயாரிக்கிறாங்க. நம்ம தண்ணி எடுத்து தயாரினாலும் நமக்கு தண்ணி பஞ்சம் வராத வந்து தடுக்கிறதுக்காக கடல் நீர் தான் மதுபானம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது மத்திய அரசாங்கம் தான் லைசன்ஸ் தராங்க மதுபானம் தயாரிக்கிறதுக்கு. ஏன் அதை கடல் நீரில் எடுத்து தயாரிக்கக்கூடாது? அதுக்காக தான் என்னுடைய முதல் கோரிக்கை தான். இப்போ எங்களை வந்து எப்போ பார்த்தாலும் இவங்களே விற்றுக்குன்னு இவங்களே வந்து ஊத சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஊதெல்லாம் கூடாது, நம்பர் பிளேட் தனியாக கொடுங்க, எங்களுக்கு தனியாக ரூட்டு கொடுங்க, நாங்கள் தனியாக போயின்னுக்கிறோம். ஏன்னா அந்த அரசாங்கம் தான் விற்குது. இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஆண்டுக்கு 36,000 கோடி செக்காக தரல, தினந்தோறும் கேஷாக தரோம். அதனால தான் எங்களுக்கு தனி நம்பர் பிளேட் கேட்குறோம். இது அம்மா இருக்கும்போது கூட, அம்மா ஆட்சி காலத்தில் கூட நான் கேட்டிருக்கேன். பச்சை இல்லை, tasmac கடையில் பச்சை போர்டு வச்சுருக்காங்க, எங்களுக்கு பச்சை கலரில் கூட நம்பர் பிளேட் கேட்டிருக்கேன். ஆர்கே நகரில் தேர்தல் நிற்கும் போது அந்த நேரத்தில் என்னுடைய தேர்தல் அறிக்கை அவன் கோரிக்கை அவன் கேட்டிருக்கேன். இந்த 2 அரசாங்கமும் வந்து இந்த கடையை மூட மாட்டாங்க, அவங்க கடையை 2 பேரும் மூட மாட்டாங்க. அதனால வந்து மூடாதனால அவங்களால பாதிக்கப்பட்ட இள விதைகளுக்கு அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பில் கேட்குறேன்னா சார் தப்பு? என்ன தப்பு சார் சொல்லுங்க சார். நியாயம் தானே கேட்குறேன்.
உங்கள் ரெண்டு பேரால தான் ரெண்டு திராவிட கட்சி 50 ஆண்டு காலமாக அந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவங்க ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்து கடையை மூட மாட்டாங்க. இள விதவைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. தமிழகத்தில் இள விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க. அதற்காக நீங்கள் வந்து மூடாது உங்கள் கொள்கை, உங்கள் கொள்கையில தலையிட விரும்பலை. எனக்கு அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பில் இளம் விதவைகளுக்கு அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கேட்குறேன். என்ன நியாயம் தானே சார் கேட்குறேன்? சத்தியம் பண்ணி சொல்கிறேன் சார், இந்த ரெண்டு திராவிட கட்சி அதிமுக திமுக ரெண்டு கட்சியாலும் வந்து tasmac கடையை மூடவே மாட்டாங்க சார். கொள்ள லாபம். அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ரூபாய் நாணயம் தலை. இந்த பக்கம் பார்த்தா சிங்கம், இந்த பக்கம் பார்த்தா அவங்களுக்கு கருப்பு சிவப்பு ஒரு கோடு வெள்ளை. ரெண்டு பேர் கொள்கை ஒரே கொள்கை. நீ கொள்கைன்னா புரிஞ்சுங்க, கொள்கைன்னா புரிஞ்சுக்குங்க. கொள்ளை அடிக்கிறதா ரெண்டு பேருடைய கொள்கை. ஆனால் கரை மட்டும்தான் கருப்பு சிவப்பு, நடுவில் ஒரு வெள்ளை. ரெண்டு பேருக்கு எந்த வித்தியாசம் கிடையாது. மூட மாட்டாங்க. என்ன எத்தனை லட்சம் இள விதவைகளை உருவாக்க போறாங்க? எத்தனையோ லட்சம் கணக்கில் தமிழகத்தில் chennai டு கன்னியாகுமரி வரைக்கும் எனக்கு எத்தனை விதவைகள் தன்னுடைய கணவனை இழந்துட்டு இன்னைக்கு அனாதையாக இருக்கிறாங்க. அனாதையாக்குறது காரணமே ரெண்டு திராவிட கட்சி தான். இதை மறுக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது. ரெண்டு பேரையும் திருப்பி திருப்பி மறுபடியும் மறுபடியும் ஆட்சிக்கு வர வைக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை, தேர்தலுடைய கோரிக்கை இதுதான். 10 ரூபாய் சங்கம் இருக்குதா டீ கடைக்கு? 150 ரூபா கொடுத்து குடிக்கிற எங்களுக்கு சங்கம் வேணாவா? பாதுகாப்பாக இருக்குன்னா சார். ஏன் அதில் என்ன தப்பு சார்? என்ன தப்பு? அன்னை தெரிசா குற்றவாளிகளை போய் கழுவுனாங்க. நாங்கள் தன்னுடைய கல்லீரல் கணையீரல் பாதிக்கப்பட்டு உயிரை பாதிக்கப்பட்டு அவங்களுக்காக நாங்கள் போராடுறோம் பார். அது எங்கள் இனம், குடிக்கிற இனம், அந்த இனத்துக்காக போராடுறோம் சார். இப்போ நாங்கள் குடினால பாதிக்கப்படுறோமே, நாங்கள் யார் சார்? எங்களுக்கு நாங்கள் வந்து தொடர்ந்து என்ன கேட்குறோம்? குடியிலேருந்து நாங்கள் மீட்டணும். குடி மீட்பு மையம் கொடுத்துருக்கீங்களா? குடி மீட்பு மையம் ஒன்று இருக்குது. இது வரைக்கும் chennai டு கன்னியாகுமரி வரைக்கும் எங்கே குடி மீட்பு மையம் இருக்குது? அம்மா தேர்தல் வாக்குறுதியில் சொன்னாங்க ஜெயலலிதா, நான் ஆட்சிக்கு வந்தா ஆர்கே நகரில் சொன்னாங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் 234 தொகுதியிலே வந்து நான் குடி மீட்பு மையம் கொண்டு வந்தாங்க. இது வரைக்கும் எடப்பாடி கொண்டு வந்தாரா, Stalin கொண்டு வந்தாரா? 234 குடி மீட்பு மையம். நாங்கள் குடியிலிருந்து மீட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறோம். ஆனால் குடி மீட்பு மையம் இல்லையே சார். பெருந்தலைவர் காமராஜர் வந்து கல்வி தந்தார். இன்னைக்கு வந்து ரெண்டு திராவிட கட்சி வந்து சாராயத்தை கொடுத்தாங்க. இப்போ நான் மூடுறேன்னு சொல்கிறேன், அது சாத்தியம் இல்லை. இவங்களை யார் சார் காப்பாற்றுவாங்க? இன்னைக்கு tamilnadu டில் ரெண்டு திராவிட கட்சி ஆட்சிக்கும் tasmac நடத்துகிறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா கிடைக்குது. ஒரு பாட்டிலுக்கு இந்த நாட்டில் ஒரு பாட்டில் தயாரிக்கிறதுக்கு 9 ரூபா 50 பைசா தான். அந்த பாட்டிலை விற்கிறதுக்கு 150 ரூபா. அந்த பாட்டிலுக்கு வந்து உங்களுக்கு முதலமைச்சர்லேருந்து உள்பட கமிஷன் போகுது சார். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா சார். சார் முதலமைச்சர் தான் சார் இந்த tasmac ஓனரு. இந்த tasmac எம்டி யாரு? தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தான் எம்டி. முதல்ல வந்து 10 ரூபாய் பாட்டில் மேலே வாங்கியிருந்தான். இப்போ பாட்டில் மேலே deposit வாங்குறான். ஈபிக்கு நம்ம கட்டினா deposit வாங்குறான் இல்லையா? இப்போ பாட்டிலுக்கே deposit வாங்குறான். பாலி பாட்டில் திருப்பி எடுத்து கொடுத்தா 10 ரூபா ரிட்டர்ன் தரணும். ஆனால் ரிட்டர்ன் தரதில்லை. இதை வந்து நடைமுறையில் கொண்டு வந்திருக்காங்க கோர்ட்டில். கொண்டு வந்த எந்த கடையில வந்து காலி பாட்டில் எடுத்து கொடுத்தா தரதில்லை, ரிட்டர்ன் தரல. மதுரை கோர்ட்டு, மதுரை ஹைகோர்ட்டு, நம்ம இந்த chennai ஹைகோர்ட்டு, எல்லா கோர்ட்லையும் வந்து ஆர்டர் இருக்குது, உத்தரவு இருக்குது. ஆனால் எந்த கடைக்காரன் தரதில்லை. காலி பாட்டில் திருப்பி கொடுத்தா deposit திருப்பி தரல. அதனால தான் எங்களுக்கு இவங்க deposit தரல.
எங்கள் deposit வாங்கி வச்சுன்னு தர மாட்டாங்க. நாங்கள் அவங்க deposit இந்த தேர்தலை காலி பண்ணுறோம். நம்பிக்கை 100%. அது இதுவே சொல்ல போனீங்கன்னா 6 மணிக்கு மேலே தேர்தல் வச்சா நான் கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவேன். ஆமாம், 6 மணிக்கு மேலே. இதுவே இந்திய தேர்தல் ஆணையம் இந்த 3 நாளைக்கு கடையை திறந்து வச்சா 3 நாளைக்கு மட்டும் மூடி வைக்கிறான். எதுக்கு 3 நாள்? எதுக்கு சார் 3 நாள் மூடி வைக்கணும்? இல்லை இல்லை, என் சின்னத்தை ஒழுகி வைக்கிறாங்க. நான் பாட்டில் சின்னத்தில் நிற்கிறேன், டம்ளர் சின்னத்தில் நிற்கிறேன், என் சின்னத்தை மறைச்சி வைக்கிறாங்க. இந்த 3 நாளைக்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வாங்கிப்பாங்க, பாட்டிலாம் வாங்கி பதுக்கி வச்சிருவாங்க. ஏரியில், குளத்துல, குட்டையில், மாடியில் எல்லா இடத்துலையும் பதுக்கி வச்சிருவாங்க. இவங்களுக்கு என் சின்னத்தை முடுக்கத்தான் வேலை. அகேன்ஸ்டா சொல்ல சார், தைரியம் இருந்தா 6 மணிக்கு மேலே தேர்தல் நடத்த சொல்லுங்க. தைரியம் இருந்தா, இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தைரியம் இருந்தா கடையை 3 நாள் திறக்க சொல்லுங்க. அந்த election தேர்தலுக்கு மட்டும் 3 நாள் மட்டும் திறக்கிறதுக்கு என்ன மூடி வைக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? ஏன்னு கேட்டீங்கன்னா எங்கள் பெர்சன்டேஜ் அதிகம் சார். இன்றைக்கி அதிமுக திமுக ஆனால் எல்லா கட்சியுடைய பெர்சன்டேஜ் எங்கள்கிட்ட அதிகம். வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க வெளியே சொல்கிற அளவுக்கு அந்த மாதிரி தேர்தல் 6 மணிக்கு மேலே நடத்துறது கிடையாது. எங்கள் உறுப்பினர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எப்போ நிற்க போகிறேன்னு காத்துங்கிறான் சார் ஓட்டு போகிறதுக்கு ரெடியா. கண்டிப்பாக 100%. ஏன்னு கேட்டிங்கன்னா மாற்றி மாற்றி கோட்டுக்கும் பிரியாணிக்கும் அடிமையான காலம் போதும். இனிமேல் அவன் வெளியே வர தயாராகிட்டான். நாங்களும் எங்களுக்கும் கொடி இருக்குது, எங்களுக்கே சங்கம் இருக்குது. அவன் தானே சார் தீர்மானிக்கிறான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் வாக்காளர். இன்றைக்கி வந்து 2 கோடி பேர் வாக்காளர் ஓட்டு போட வரமாட்டாங்க. அப்புறம் 6 கோடி பேர் தான் பெர்சன்ட் ஆகும் ஓட்டு. அதில் யார் நிர்ணயிக்கிறான்? போன முறை 1% ஓட்டில் எடப்பாடி போகிறாரு. அந்த 1% ஓட்டு யார் நிர்ணயிக்கிறது? நாங்கள் தானே நிர்ணயிக்கிறோம். இந்த ஆட்சியை நிர்ணயிக்கிறது சக்தி வல்லமை எங்களுக்கு தான் சார் உண்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்தி பிரியர்கள் பாரதிய ஜனதா, பகுத்தறிவு பிரியர்கள் திராவிட கழகம், நாங்கள் பாட்டல் பார் பிரியர்கள். இனியே நாங்கள் கோட்டுக்கும் பிரியாணிக்கு போக மாட்டோம். எங்களுக்கே சங்கம் இருக்குது, எங்களுக்கே தலைவர் இருக்கிறார். எங்கள் தலைவர் செல்லப்பாண்டியன். நான் மாநில பொதுச்செயலாளர் MS Arumugam. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோட்டர் அடிச்சு அவன் 4 ஹவர் 6 ஹவர் தாங்குவான். இன்னைக்கு ஒரே ஒரு பெர்சன்ட் கூட அதில் பவர் இல்லை. எனக்கு என்ன டூப்ளிகேட் சரக்கு. அவன் சம்பாதித்த மொத்தத்தையும் வந்து இந்த டூப்ளிகேட் அரசாங்கத்துக்கு டூப்ளிகேட் சரக்கு சாப்பிட்டு மொத்த காசும் கொடுத்துட்டு போயிடான். குடும்பம்னா இன்னைக்கு நடுத்தர் நிற்குது. வாங்குற கூலி மொத்தமாக கொடுத்துட்றான் சார். அவன் வாங்குற 900 ரூபாய் பெரிய ஆள் வேலை, வாங்குற சித்தாள் வேலை 800 ரூபாய், எல்லாமே இங்கே போயிடுது சார். அதுக்காக தான் அவன் முன்ன தரமாக இருந்துச்சு சரக்கு. அப்போ ஒரு கோட்டை தான் சாப்பிடுவான். இப்போ 4 கோட்டை சாப்பிட்டா கூட ஒன்றும் இல்லை அதில். அதை பற்றி தான் வந்து கடல் நீரில் தயாரிச்சுக்கணும். ரெண்டாவது கரும்பு விவசாயிக்கிட்ட தான் வந்து நம்ம சரக்கு தயாரித்து அந்த இது மூலம்சம் வாங்கணும். இவங்க வாங்குறாங்கன்னா இவங்களுக்கு லாபத்துக்காக கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி அங்கெல்லாம் வந்து அந்த மூலம் நம்ம கரும்பு விவசாயிகிட்ட வந்து வாங்கணும்னா நமக்கு 40,000 கோடி கரும்பு விவசாயி கடன் தரணும். இந்த அரசாங்கம் கரும்பு விவசாயி கடத்தை வச்சுங்கிறாங்க. இவங்ககிட்ட கடன் கொடுத்துட்டா இங்கே வாங்கிக்கலாமே. கடன் கொடுக்கல, விவசாயி போராடுறாங்க, கரும்பு விவசாயி போராடுறாங்க. அதனால் தரமான சரக்கு இதை மத்திய அரசாங்கத்தில் நான் கண்டிப்பாக கேட்பேன். நீங்கள் வந்து லைசன்ஸ் கொடுக்குறீங்க, லைசன்ஸ் மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. இங்கே யார் கொடுக்குறாங்க?
இந்த ரெண்டு திராவிட கட்சி ஆட்சிக்கு தான் லைசன்ஸ் தராங்க. இந்த ரெண்டு திராவிட கட்சி அவங்க தான் ஓனர் தான் மதுபானம் நடத்துகிறாங்க. இப்போ எங்கள் தொகுதியில் நிற்கிற கூட ஒரு மதுபான ஓனர் நிற்கிறாரு. அவர் பேரை மட்டும் சொல்ல மாட்டேன். இல்லை நான் அவர் பேரை சொல்ல மாட்டேன், நீங்கள் தெரிஞ்சுங்க யாருன்னு. இன்றைய முதல்வர் Stalin சொன்னாங்க, கருப்பு சட்டை போட்டு வீட்டாண்ட போர்டு வச்சாரு, tasmac கடையை மூடிடுவேன்னு சொல்லி 3 ஆண்டு காலம் ஆச்சு. tasmac கடை மூடினாரா? இன்றைய முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மூடினாரா? அவர் வீட்டு வாசலில் கருப்பு பனியன் போட்டுன்னு ஒரு போர்டு வச்சுன்னு உட்கார்ந்தார, மூடினாரா? இது சாத்தியமா சொல்லுங்கள் சார். உங்களை கையேற்று கும்பிட்றேன். அவங்க 2 பேரால முடியாது சார். அதில் தான் சார் கொள்ள லாபம் சார். சாத்தியம் இல்லைன்னா சொல்கிறேன் சார். இவங்க தேர்தல் தேர்தல் மூடுன்னு சொல்லுவாங்க சார். எங்கள் அக்கா கனிமொழி அக்கா சொன்னாங்க, தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர் நிற்கிறவங்க இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கடையை மூடுன்னு சொன்னாங்க. மூணாங்களா? அவங்க அண்ணன் சொன்னார் Stalin மூணாரா? நம்ம அவருடைய மகன் udayanidhi சொன்னாரா மூணாரா? இல்லை கலைஞர் சொன்னாரா மூணாரா? மூட மாட்டாங்க சார். ஏன்னு கேட்டால் அவங்க மதுனால எந்த பாதிப்பும் இது வரைக்கும் ஏற்படல சார். அவங்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க சார். ஓட்டுக்கு பேரறிஞர் அண்ணா வாங்கி கொடுத்த சின்னம் உதயசூரியன், மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து வாங்கி கொடுத்த சின்னம் ரெட்டால. இவங்க 2 பேரும் இறந்துட்டாங்க சார். அந்த இறந்துட்ட பிறகு அந்த சின்னத்தையும் முடிக்கணும்ல. அவங்க கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்த சின்னம், அந்த சின்னத்தை எப்படி கண்டினியூ பண்ணலாம் அவங்க? இது எந்த அரசியல் சட்டத்தில் சார் நியாயம் சொல்றீங்க? இந்த 2 பேரும் வாங்கி கொடுத்த சின்னம், இந்த 2 பேரும் செத்த பிறகு அந்த சின்னம் செத்து போனது தானே அர்த்தம். சரி, அவங்களுக்கு ரெண்டு திராவிட கட்சியும் அந்த சின்னம் தான் உரிமை கொண்டாடுறாங்க. தைரியம் இருந்தால் அந்த 2 சின்னத்தை விட்டு என்ன மாதிரி ஒரு சின்னத்தை வாங்கி நிற்க சொல்லுங்க பார்க்கலாம் சார். Deposit வாங்க மாட்டாங்க சார். அவங்க இருக்கிறத கொள்ளடிச்சு காந்தியை கொடுத்து தான் ஜெயிக்கிறாங்க சார். தனியாக 30 கட்சி கூட்டணி, ஒரு கட்சிக்கு 30 பேர் சேர்ந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணுமா? இன்னொரு கட்சிக்கு 6 கட்சி கூட்டணி. இப்படி கூட்டணிக்கு அரை சீட்டு ஒரு சீட்டுக்கு பிச்சை போறத கூட நான் தன்மானத்தை தனியாக நிற்கிறேன் சார். அவர் சினிமா கொண்டா பிஏ கூட இருக்கலாம். அவர் அரசியலுக்கு எல்கேஜி பிகேஜி தான். அவருக்கு எப்படி அரசியல் தெரியும்? என்ன தெரியும்? அவங்க தாத்தா ஓட்டு போட்டா, அவங்க தாத்தா ஓட்டு போட்டா, உங்கள் அப்பனுக்கு ஓட்டு போட்டா, உங்கள் தாத்தா ஓட்டு போட்டா கடையை மூட்டிருப்பீங்களா? உங்கள் அப்பனுக்கு ஓட்டு போட்டாங்க மூட சொல்ல, அப்பா பக்கத்தில் நிற்கிறாரு கூட ஒரே போன சப்பா மூட்டுப்பா. நிறைய இளம் விதைகள் உருவாக்கி நிற்கிறா. ஒரே வெள்ளப்படம் ஆகுது. நம்ம வேட்பாளர் சீப்பெரும்பு வேட்பாளர் வெள்ளப்படம் கட்டி வெள்ளை தாலிகளை கட்டி போய் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு. சொல்லுங்க. ஒவ்வொரு கட்சியிலும் சீப் ஏஜென்ட் இருப்பாங்க, மீடியேட்டர் கரெக்டாக இருப்பான் சார். அவன் காசையும் வாங்கிப்பான், வாக்காள காசையும் கரெக்டாக வாங்கிப்பான். ராத்திரி 12 மணிக்கு போய் கழுத்து தட்டுவான், உனக்கு ஓட்டுக்குதாம்மா, இந்தா காந்தி, காந்தியை கொடுத்தா தான் ஓட்டு. நாங்கள் காந்தி இல்லாத ஓட்டு வாங்குறோம் சார். கட்சி ஆரம்பித்த கமலஹாசனை இன்னைக்கு ஒரு சீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு பிரச்சாரத்துக்கு வேலைக்கு போய்க்கிறார் சார். உலக நாயகன் கமலஹாசன், களத்தூர் கண்ணம்மா 6 வயசுல ஆரம்பிச்ச உலக நாயகன் நம்மளுடைய கமலஹாசன் இன்னைக்கு ஒரு சீட்டுக்கு திமுகக்கு ஒரு வருஷம் நீ வேலை செஞ்சா தான் உனக்கு ராஜ்யசபா சீட்டு பொட்டில போட்டு அடிக்கிட்டாங்க சார். நாளைக்கு விஜய் நிலைமை என்னன்னு தெரியாது சார். யாரும் பணம் கொடுக்க வந்தாங்கன்னா அவங்கள அடிக்கணும், விரட்டி அடிக்கணும். எங்களுக்கு ஓட்டுக்கு பணம் வேணாம், ஓட்டு போடுறது எங்கள் உரிமை. நன்றி சார். நன்றி.